வணக்கம். பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அண்ணன் விஜய் அவர்களை SEEMAN அண்ணன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அந்த வாய்க்கொழுப்பு பேச்சுக்கு பதில் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். நான் நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் தம்பி, நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் மதுரை மாவட்ட மேற்கு தொகுதி செயலாளர். நான் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் நான் இருக்கிறேன். அண்ணன் வந்து பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறீங்க. ஏதோ ஒரு ஆறு வருஷம் எட்டு வருஷம் வந்துன்னா உங்களோட பயணிச்சிட்டோம், உங்கள் கட்சியில் இருந்துட்டோம். தலைவரை, தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்ச ஒரு நபராக உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை அது இன்றளவும் மனதில் இருக்குது. ஆனால் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடித்த கதையாக அங்கே பேசி இங்கே பேசி அங்கே விமர்சனம் பண்ணி இங்கே விமர்சனம் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிற்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை? ஆக்சுவலாக வந்து நீங்கள் திராவிட எதிர்ப்பாளர், ஆரிய எதிர்ப்பாளர் அப்படி தானே? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் பேசி வரவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அப்படி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் எதிர்ப்பாளர் கிடையாது, எல்லாருக்கும் ஆதரவாளர். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கணும்ல. அதிமுகவில் பணம் வாங்கணும், திமுகவில் பணம் வாங்கணும், பிஜேபியில் பணம் வாங்கணும். நாளை பின்ன வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்க நீங்கள் தயார். அதனால் இந்த பணக்கொழுப்பு இந்த மாதிரி வந்துன்னா கொழுப்பு இந்த மாதிரியான வார்த்தைகளில் வந்துன்னா பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறோம். அதாவது இப்போ கொஞ்சம் நஞ்ச மரியாதை உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தம்பிகள் மத்தியிலையும் இல்லை மக்கள் மத்தியிலையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியா தொடர்ச்சியாக நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுனீங்க. அவரை அவர் அவர்கிட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடு, கொள்கை முரண்பாடு இருக்குது அப்படின்னா கொள்கை ரீதியான கருத்துக்களை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யணுமே தவிர தனிப்பட்ட முறையில் தரந்தாழ்ந்த விமர்சனங்களை வந்து பார்த்தீங்கன்னா அது யாருக்கும் யாரும் செய்கிறதுக்கு உரிமை கிடையாது. ஒரு தனிப்பட்ட நபர் அப்படின்று பார்க்க பார்த்தோம்னா அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறையும் இல்லாத ஒரு நபர் வந்து எங்கேயுமே கிடையாது. எல்லாருக்கிட்டையும் ஒரு குறை இருக்கும். அந்த குறையை மட்டுமே வந்து பார்த்தோன்னா மென்ஷன் பண்ணி நம்ம வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் வந்து பார்த்தோன்னா காலில் போட்டு மிதிக்கிறது அப்படின்றது அது வந்து நான் மிகவும் தவறான ஒரு செயல். அதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தமிழக அரசியலில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பு அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவராக, வெறுப்பு அரசியல் செய்யக்கூடிய ஒரு த தலைவராக நீங்கள் வந்து தொடர்ச்சியாக உங்களுடைய வாய் கொழுப்புனால, எப்படி அண்ணன் விஜய் அவர்களை பண கொழுப்புனீங்கல்ல, உங்களுடைய வாய் கொழுப்புனால வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தரந்தாழ்ந்த விமர்சனங்களை பண்ணுறது, வெறுப்பு அரசியலை தமிழக அரசியலை வந்து விதைக்கிறது மாதிரியான செயல்களை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சியில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி இப்போ இப்போ வெளியே போன தம்பிகள், என்னைய மாதிரி வெளியே போகிற தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க நிலைமை என்னென்ன ஆகுறது? கட்சியை வளர்த்தது யாருன்னே? யார்? நீங்கள் மட்டுமா? உங்கள் மேடை பேச்சு மட்டுமா? உங்கள் பின்னாடி வந்த எல்லாருமே வந்து உங்களை உங்களுடைய ஃபாலோவர்ஸ் நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது, கிடையவே கிடையாது. எழுபது சதவீதத்துக்கு மேலே நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தவன் எல்லாருமே தலைவரை நேசித்தவன், தமிழ் தேசியத்தை நேசித்தவன், தமிழ் தேசிய தத்துவத்தை நேசித்தவன், உங்களை நேசித்து வரல. அப்புறம் சொல்கிறீங்க நான் ஆகச்சிறந்த அறிவாளி, எனக்கு வியூகம் அமைக்கிறதுக்கெல்லாம் ஆள் தேவையில்ல, நானே வந்து பார்த்தா மிகப்பெரிய அறிவாளின்னு இருக்கீங்க. மிகப்பெரிய அறிவாளியாக இருந்துட்டு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகியுமே என்ன ஒரு தேர்தலில் கூட நீங்கள் ஜெயிக்கலை. கடைசியாக நடந்து முடிஞ்ச இடைத்தேர்தலில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெல்ல முடியாமல் போனதுக்கான காரணம் என்ன? ஒரு அறிவாளி ஒரு முறை தோக்கலாம், ரெண்டு முறை தோக்கலாம். அறிவாளி வாழ்நாள் முழுக்க தோத்துக்கிட்டு இருப்பார். இப்போ தலைவரோட படையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிநவீன ஆயுதங்கள்லாம் இருந்தது. இன்னைக்கு தலைவர் படை வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை நாடுகள் சேர்ந்துமே வந்து அடிக்க முடியாமல் திணறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தாய் மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா காக்கணும் அப்படின்ற அந்த வெறி, இதை தாண்டி வந்து அதிநவீன ஆயுதங்கள் அவங்க பயன்படுத்தின அதிநவீன ஆயுதங்கள். அர எப்படி ஒரு போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிநவீன ஆயுதங்கள் தேவைப்படுதோ அதே போல் அரசியல் களத்தும் அரசியல் களமும் ஒரு போர்க்களம் தான். இங்கே வெல்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது. அது வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகளாக இருக்கட்டும், இல்லை மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகளாக இருக்கட்டும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராக இருந்து விஜய் அண்ணனே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போயிட்டு இந்த இடத்துல எவ்வளோ ஓட்டு இருக்குது, இந்த இடத்துல மக்கள் பிரச்சனை என்ன, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதிர்பார்ப்பு, இந்த இடத்துல எவ்வளோ ஓட்டு இருக்கும் அப்படின்னு வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதை பார்க்குறதுக்குனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நிறுவனம் இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்த வேலையை கொடுத்து அந்த வேலையை செய்ய போகிறாங்க. இதுக்கு தான் வந்து பார்த்தோன்னா பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவர் வந்து அழைக்கப்பட்டிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியுடைய தலைவர் கிடையாது. பிரசாந்த் கிஷோர் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆள போடுறது கிடையாது, சரிங்களா? பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவர் ஒரு நிறுவனம். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எங்களுக்கு வேலை பார்த்து கொடுக்குறாரு, பணம் வாங்கிக்கிட்டு எங்கிட்ட வேலை பார்த்து கொடுக்குறாரு. இது இதெல்லாம் யார் செய்வா அப்படின்னா வெல்லணுன்ற நோக்கத்தில் போகிறவன் அதை செய்வான். உங்களுக்கு அந்த நோக்கமே கிடையாது, வெல்லணுன்ற நோக்கமே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தேர்தலையும் வந்து வேணா நீங்கள் தோற்று போகிறீங்க. ஒவ்வொரு தேர்தலையும் தோக்கும் போகும்போதும் உங்களுக்கு எந்த நட்டமும் கிடையாது. ஏன்னா தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நின்று வேலை பார்த்தேன் நான். ஒரு உள்ளாட்சி தேர்தல், ஒரு ச ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ஒரு ஒரு பாராளுமன்ற தேர்தல், ரெண்டு இடைத்தேர்தலில் வேலை பார்த்தேன் நான். இங்கே வந்து பார்த்தா செலவு பண்ணுறவங்களாம் யார்? கீழே இருக்கிற வந்து பார்த்தா கடைக்கோடி தம்பி, அப்பாவி தம்பி, அப்ராணி தம்பி, பணத்தையும் போட்டு உழைப்பையும் போட்டு ஏமாந்து போகிறது அவன் தான். நீங்கள் ஏ ஈஸியாக கடைசியாக ஒன்று சொல்லிட்டு போயிடுவீங்க, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சின்ட்டு போயிடுவீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொந்த காசை செலவு பண்ணிவிட்டு பொண்டாட்டி தாலி அடகு வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் தெரியிறவன் இங்கே கீழே உள்ள தம்பி, புரியுதுங்களா? அதனால் வந்து வெல்லணுன்ற எண்ணம் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வியூகம் அமைக்கிறாரு, என்னமோ பண்ணிட்டு போகிறாரு. உங்களுக்கு அறிவு நிறையா இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வழக்கம் போல் நீங்களும் தனிச்சு நில்லுங்க, தனிச்சு நின்று ஜெயிச்சு காட்டுங்க. அதை விட்டுட்டு வந்து வாய்க்கொழுப்பு, இந்த பணக்கொழுப்பு, இந்த பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழக வெற்றி கழகத்திலேயோ தலைவர் விஜயண்ணன் அவர்களிடமோ உங்களுடைய இந்த மாதிரியான தரம் தாழ்ந்த கருத்துக்களையோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்ச மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. தமிழ் தேசிய தலைவரை தூக்கி பிடிச்சவர், தமிழ் தேசியம் பேசுகிறவருன்ற ஒரு குறைந்தபட்ச மரியாதை இருக்குது. அந்த மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துக்காதீங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பேசின எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏன்டா வந்து தமிழ் தேசியம் போகணுன்ற நிலைமைக்கு நீங்கள் ஆளாக்கி வச்சிட்டீங்க. ஏன்டா தமிழ் தேசியம் போனோம், ஏன் அப்படின்னா SEEMAN பின்னாடி ஏன்டா போனோம் அப்படின்ற நிலைமைக்கு நீங்கள் ஆளாக்கி வச்சுருக்கிறீங்க. அதுக்கு அதுக்கு ஒரு படி மேலே போய் உங்களை வெறுக்க வச்சிடாதீங்க, உங்களை எதிர்க்க வச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம்.